Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, ஒருவனும் உங்களை எதிர்த்து நிற்பதில்லை. ஆதார வசனம் சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் பத்தொன்பதாவது வசனம். என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். என் மேல் பிரியமாயிருந்தபடியால் என்னை தப்புவித்தார். கர்த்தருடைய செட்டைக்குள் இருப்பவர்கள். தாவீது தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி கர்த்தர் விடுவித்த போது பாடின சங்கீதம் இந்த பதினெட்டாவது சங்கீதம். எல்லாருக்குமே ஒரு சோர்வின் காலம், என்ன செய்வதென்று புரியாத நேரம், மனம் தொய்ந்து போயிருக்கும் நேரம், நம்பினவர்கள் கைவிட்ட நேரம், விசுவாசம் ஆட்டம் காணும் நேரம் ஒரு சில சமயங்கள் வருவது உண்டு, கட்டாயம் வரும். இதைத்தான் சங்கீதக்காரன் ஆபத்து நாள், ஆபத்து நேரம் என்று குறிப்பிடுகிறார். எரிகிற வீட்டில் பிடுங்கிறவரே லாபம் என்ற கணக்கில் சாத்தான் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு நமக்கு எதிராக வருவான். தொய்ந்து சோர்ந்து இருக்கும்போது ஒரே அமுக்காக அமுக்கி விடலாம் என்று நினைத்து வருகிறான். அவன் அறியான், நம்மை விட்டு விலகாதவர் உறங்காத தேவன், தூங்காத தேவன், இளைப்படையா தேவன், சோர்வடையா தேவன், பராக்கிரமசாலியாய் இடைகட்டி கொண்டு எப்போதும் ஆயத்தமுள்ளவராய் நம் பக்கம் இருக்கிறார் என்பதை அவன் அறியான். அவன் தலை நசுக்கப்பட்டவன். அதனால் புத்தி அவனுக்கு அவ்வளவுதான். மோசமான சூழ்நிலை தான், எழும்ப முடியவில்லை. ஆனால் இது எதிரி பயன்படுத்த நம் ஆண்டவர் விடமாட்டார். அவர் எதில் சோர்ந்து போவதில்லை, எதில் இளைப்படைவதில்லை. ஐயோ, இவனுக்கு எத்தனை தடவை தான் புத்தி சொல்றது, எத்தனை தடவை தான் காப்பாத்துறது அப்படிங்கிறதுல சோர்வடையவே மாட்டார். ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு சோர்வடைவாரா? யோசித்து பாருங்கள். நம்மை அவர் கையில், எதிரி கையில் அவர் விடுவதே இல்லை. சங்கீதம் முப்பத்தி ஏழு அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வசனங்கள் தெளிவுபடுத்துகிறது. துன்மார்க்கன் நீதிமான் மேல் கண் வைத்து அவனை கொல்ல வகை தேடுகிறான். கர்த்தரோ அவனை, நீதிமானை, உங்களைத்தான் இவன் கையில், துன்மார்க்கன் கையில், எதிரியின் கையில் விடுவது இல்லை. இது தேவ வார்த்தை, அப்படியே நடக்கும். இப்போது எழுந்து உட்கார்ந்து இந்த செய்தியை கேளுங்கள். எரேமியாவை தேவன் இஸ்ரவேல் மக்களுக்கு தீர்க்கதரிசியாக ஏற்படுத்தினார். இஸ்ரவேல் மக்கள் தேவனை விட்டு பொல்லாத வழியில் சென்று கொண்டிருந்த காலம் இது. இவர்களுக்கு ஆபத்து காலம். கர்த்தர் சொன்ன வார்த்தைகளைத்தான் எரேமியா சொன்ன எரேமியா சொன்னான். இவர்களுக்கு சாதகமாக அல்ல, பாதகமாக வார்த்தை இருந்தது. எரேமியாவை தீர்த்து கட்டிவிட வேண்டும் என்று திட்டமிட்டனர். எய்தவர் ஒருவர் இருக்க அம்பை நொந்து கொண்டு என்ன பிரயோஜனம்? மனம் திரும்புவதற்கு பதிலாக தீர்க்கதரிசியை அழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டனர்.
எரேமியா இருபதாம் அதிகாரம் பத்து பதினொன்று சொல்கிறது. எரேமியா சொல்கிறான், என்னோடே சமாதானமாயிருந்த அனைவரும் நான் தவறி விழும்படி காத்திருந்து ஒருவேளை இணங்குவான், அப்பொழுது இவனை மேற்கொண்டு அவனில் குரோதம் தீர்த்து கொள்வோம் என்கிறார்கள். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார். ஆகையால் என்னை துன்பப்படுத்துவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள். தங்கள் காரியம் வாய்க்காதபடியால் மிகவும் வெட்கப்படுவார்கள். மறக்கப்படாத நித்திய லட்சை அவர்களுக்கு உண்டாகும். கேட்டீர்களா? ஏதும் நடக்காததற்கு முன்னமே எரேமியா விசுவாச வார்த்தைகளை பேசினார். பின்னால் வரும் அதிகாரத்தை படியுங்கள், அப்படியே நடந்தது. உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை இருந்தால் இந்த வசனங்களை விசுவாசித்து பிரகடனப்படுத்துங்கள். ஒருவன் உங்கள் மேல் கை போடுவதில்லை, உங்களை எதிர்த்து நிற்பதில்லை. யோசுவா ஒன்று அஞ்சு. தேவ வார்த்தையை தான் நமக்கு கேடகம். எங்கே இருந்து பாதுகாப்பு வரும் என்று வீதியை பார்க்காதீர்கள். வேதத்தை திறந்து பாதுகாப்பின் வசனங்களை எடுத்து பேசுங்கள். உங்கள் நாவில் தான் எல்லாம் இருக்கிறது. மரணமும் ஜீவனும் நாவில் தான் இருக்கிறது. நீங்கள் வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதும் வீணாக போக வேண்டும் என்பதும் உங்கள் நாவில் தான் இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயித்துக் கொள்வதும் உங்களுடைய வாயின் வார்த்தைகள். ஹல்லேலூயா என்று உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். பல வருடங்கள் இதை நான் எத்தனையோ வருடங்களை வேஸ்ட் பண்ணி கண்டுபிடித்தேன். கண்டுபிடித்தேன் என்றால் தெரிந்து கொண்டேன், இதனுடைய ஆசீர்வாதத்தை புரிந்து கொண்டேன். ஆகையால் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். வருடங்களை வீணாக்காதீர்கள். நாவின் வார்த்தைகள் கவனமாயிருங்கள். ஏசாயா ஐம்பத்தி நாலு பதினாலு, ஐம்பத்தி நாலு பதினேழு, நாற்பத்தி ஏசாயா நாற்பத்தி மூணு ஒன்று, எரேமியா ஒன்று பத்தொம்போது, ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதிமூணு. ஒரு நோட்புக்கில் எழுதி எடுத்து பேசுங்க. நீங்கள் பேச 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 உங்களை சுற்றி பாதுகாப்பு வளையம் ஏற்படும். பிசாசு நடு நடுங்கி போவான். இதை உங்களுடைய மாமிச கண்களால் பார்க்க முடியாது, ஆவிக்குரிய கண்களால் நீங்கள் காண வேண்டும். இதுதாங்க விசுவாச வாழ்க்கை என்பது. காணாததை நம்புவது, அதை திடப்படுத்துவது, உறுதியாய் நம்புவது. தேவ பாதுகாப்பு உங்களுக்கு உண்டாகும். ஏராளமான சாட்சி கொண்டு நேரம் இல்லை. மனக்கண்ணில் பாருங்கள், பிசாசு உங்க எல்லைக்கே வரமாட்டான், நடுநடுங்கி போய்விடுவான். ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு பதினேழு வசனங்களை படியுங்கள். வேதத்தில் ஒரு சாட்சி. இயேசு மானுடராய் இருந்தபோது பிசாசுகள் இவரை கண்டதும் அலறி அடித்து ஓடின, சரண்டர் ஆயின. இப்போது இயேசு வார்த்தை வடிவாயிருக்கிறார். வாய்விட்டு சத்தமாய் தேவனுடைய வார்த்தைகளை பேசுங்கள். உங்களது விடுதலை உங்கள் வாயில் இருக்கிறது. உங்களது செழிப்பு உங்கள் வாயில் இருக்கிறது. உங்களது மேன்மை உங்களது வாயில் இருக்கிறது. உங்க பாதுகாப்பு உங்க வாயில் இருக்கிறது. ஏற்கனவே சொன்ன சாட்சி தான், இருந்தாலும் மறுபடியும் நினைப்பூட்டுகிறேன். ஒரு சகோதரி சொன்ன சாட்சி. அவர்களுக்கு ஏதும் தெரியாது. அவர்கள் வீட்டார்கள் யாரிடமோ சிக்கி கொண்டார்கள். அந்த வீட்டாரை வந்து இறந்து விட்டார்.
அவர்களுக்கு அவரோடு ஒரு துன்மார்க்க நட்பு கொண்டவர்கள் வந்து இவர்களை ஏமாற்றி வாங்க வேண்டும் என்று பொய் சாட்சி போட்டு பொய் வழக்கு தொடர்ந்து பொய்யான டாக்குமெண்ட் ப்ரிப்பேர் பண்ணி பெரிய பெரிய போலீஸ் அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து அந்த டாக்குமெண்ட் எல்லாம் உண்மை என்று காட்டி இவர்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து கொண்டு போய்விட்டார். இவர்களுக்கு என்ன செய்வது தெரியாது. ஆண்டவருடைய பிள்ளை, ஜெபிக்கவில்லை, ஒன்றும் தெரியாது. போனார்கள். எனக்கு தெரியாது, ஒன்றுமே தெரியாது என்று உள்ளதை உள்ளபடி சொன்னார். அந்த டாக்குமெண்ட் எல்லாம் வாங்கி பார்த்தார். அங்கிருந்து ஒரு வக்கீலிடம் கொடுத்து காட்டினார். அந்த வக்கீல் இருக்கிற தவறை கண்டுபிடித்து விட்டார். இப்பொழுது லஞ்சம் வாங்கின யாரிடம் வாங்கினார்களோ, யார் லஞ்சம் கொடுத்து இவர்களை தூண்டிவிட்டாரோ அவர்களுக்கு எதிராகவே கர்த்தர் தூண்டிவிட்டார். இனி இவர்களை கஷ்டப்படுத்தினாலோ, இனி இவர்களை போய் தொந்தரவு படுத்தினாலோ உங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைப்பேன் என்று. கேட்டீர்களா? கர்த்தருடைய கேட்டீர்களா? இப்படித்தான் நடக்கும். ஐயோ, நான் இதற்கெல்லாம் ஜெபிக்கலையே, இதற்கெல்லாம் நிறைய ஜெபித்திருக்க வேண்டுமோ என்று மத ரீதியில் யோசிக்காதீர்கள். நீங்கள் கர்த்தரோடு நல் உறவில் இருக்கிறீர்களே போதும். இந்த உறவு தான் ரொம்ப முக்கியம். உங்கள் ப்ரியாரிட்டி தான் ரொம்ப முக்கியம். எதற்கு முதல் இடம் கொடுக்கிறீர்கள்? ஆண்டவருக்கு முதல் இடம் கொடுங்கள். அதிகாலையில் ஆண்டவருக்கு அந்த நேரத்தை கொடுங்கள். உங்களது எல்லாவற்றிலும் முதன்மையானதும் முக்கியமானதும் அவருக்கு கொடுங்கள். உங்கள் ஓட்ட உடசலையெல்லாம் அவருக்கு கொடுங்கள். உங்கள் இருதயத்தில் முதலில் அவருக்கு இடம் கொடுங்கள். என்னிடம் இவ்வளவுதான் இருக்கிறது அப்பா, வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கொடுங்கள். எல்லாவற்றையும் கொடுங்கள். அவர் காத்திருக்கிறார். ரெண்டு கரம் நீட்டி காத்திருக்கிறார். அவர்தான் என்பதை நீங்கள் சார்ந்து கொள்ளுங்கள். என்னிடம் ஏதுமில்லை, இந்த இல்லாத வேலையெல்லாம் நீர் எடுத்துக்கொள்ளும் ஐயா என்று சொல்லுங்கள். இதை உறவினுடைய அடிப்படையில் வரக்கூடியது. இப்போது சோர்ந்திருக்கிறீர்கள், இதிலிருந்து விடுபட கிருபை கேளுங்கள். பின் எழுந்த உற்சாகமாக விசுவாசத்தோடு ஜெபியுங்கள், துதியுங்கள். துதிக்க துதிக்க எதிரி உங்களது எல்லைக்கே வரமாட்டான். இது சத்தியம். எஸ்தர் புத்தகத்தில் ஆமான் என்ற ஒரு எதிரி சாத்தான் யூதர்களுக்கு எதிரியாக இருந்தான். யூத இனத்தை முழுவதும் சங்கரிக்க வேண்டும் என்று எழுந்தான், திட்டம் தீட்டினான், நடைமுறைப்படுத்தினான். தம் மக்களுக்காக வைராக்கியம் கொண்ட தேவன் செய்தது எஸ்தர் ஏழாம் அதிகாரத்தை படியுங்கள். எஸ்தர் ஒன்பதாம் அதிகாரம் முதல் வசனத்தில் இப்படியாக நீங்க வாசிக்கலாம். யூதரின் பகைஞர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே, அந்நாளில் தானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது. அந்த போலீஸ் ஸ்டேஷன் சாட்சி சொன்னேனே, அது காரியம் மாறுதலாய் முடிந்தது. இங்கேயும் காரியம் மாறுதலாய் முடிந்தது. உங்களுக்கு அப்படித்தான். உங்களை மேற்கொள்ளலாம் என்று வந்தால் நீங்க தான் மேற்கொள்வீர்கள். உங்கள் தலையிலுள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. அவருடைய சித்தமெல்லாம் ஒரு முடி கீழே விழுவதில்லை.
ஏதோ ஒன்று ரெண்டுல ஜெயம் கொடுப்பார், பின் நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்ற பொய்யை நம்பாதீர்கள். அவர் முற்றிலும் ஜெயம் கொடுக்கிறவர். ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு ஐம்பத்தி ஏழு வாசியுங்கள். நீங்கள் எதிரியை முற்றிலும் மேற்கொள்வீர்கள். என்ன எதிரி? பக்கத்து வீட்டுக்கார எதிரிகள், இன்லாஸ் எதிரிகள் அல்ல. உங்களுக்குள்ளே எதிரி இருக்கிறது. நீ அவ்வளவுதான், இனிமே எந்திரிக்க மாட்ட, உனக்கெல்லாம் இவ்வளவுதான், இதெல்லாம் எதிரி. அவிசுவாசம் எதிரி, சோம்பேறித்தனம் எதிரி, அதிகமான தூக்கம் எதிரி. இந்த எதிரியை நீங்கள் முற்றிலும் மேற்கொள்வீர்கள். உங்கள் தலை உயர்த்தப்படும். ஏசாயா ஐம்பத்தி நாலு பதினேழு படி உங்களுக்கு விரோதமாக எழும்பும் எந்த நாவையும் நீங்கள் குற்றப்படுத்துவீர்கள். நீங்கள் தனியாக இல்லை, சர்வ வல்ல தேவன் உங்களோடு இருக்கிறார். இதை நம்ப வேண்டும். இதுதான் உங்கள் வாழ்க்கை. அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. நீங்கள் ரொம்ப பிரமாதமாக பாடி துதித்து ஆராய்ச்சி ஜெபம் வாசித்தா மட்டும்தான் அவர் பிரியப்படுவார், அப்பொழுதுதான் உங்களோடு இருப்பார் என்பதல்ல. ஒன்றுமே செய்ய முடியவில்லை. தரையோடு தரையாக படுத்துக்கொண்டு கைகளை நோக்கி வாயால் சொல்லக்கூட முடியாமல் அப்படியே சோர்ந்து தகப்பனையே நினைத்து கொண்டு கண்ணீர் வடிக்கிறீர்களே, உங்கள் அருகில் நிற்கிறார், ஆறுதல் தருகிறார். மத மத சம்பந்தமாக ஆண்டவரை யோசிக்காதீர்கள். அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். யுத்தம் கர்த்தருடையது, ஜெயம் உங்களுடையது. நீங்கள் நிமிர்ந்து நிற்பீர்கள், நடப்பீர்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, எங்கள் பலன் ஒன்றுமில்லை. உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வோம், உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவோம். எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு பலன் உண்டு. நாங்கள் வெற்றி பெறுவோம், ஜெயிப்போம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.